கர்த்தருடைய நல்ல நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நல்ல நாமத்திலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நல்ல நாளில் கூட ஆண்டவர் உங்களோடு கூட பேசுவாராக. உங்களுக்கு வேண்டிய நல்ல வார்த்தைகளை அவர் கொடுப்பாராக. நான் உங்களுக்காக ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். எண்ணாகமத்தின் புஸ்தகம் 27ஆம் அதிகாரம் 16 முதல் 17 வசனங்கள். கர்த்தருடைய சபை மேய்ப்பன் இல்லாத மந்தையை போல் இராதபடிக்கு, அந்த சபைக்கு முன்பாக போக்கும் வரத்துமாய் இருக்கும்படிக்கு, அவர்களை போகவும் வரவும் பண்ணும்படிக்கு மாம்சமான யாவருடைய ஆவிகளுக்கும் தேவனாகிய கர்த்தர் ஒரு புருஷனை அவர்கள் மேல் அதிகாரியாக ஏற்படுத்த வேண்டும் என்றான். இந்த நல்ல நாளில் கூட ஒரு மேய்ப்பனின் குணாதிசயத்தை நாம் தியானிக்க போகிறோம். ஒரு மேய்ப்பன் ஒரு மேய்ப்பனை உருவாக்குகிறவனாக இருப்பான். மோசே இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தக்கூடிய ஒரு மேய்ப்பனாக இருந்தான். 40 வருஷம் இஸ்ரவேல் ஜனங்களை அவன் வனாந்தரத்திலே அவன் வழிநடத்தி வந்தான். மோசேக்கு வயது சென்று முதியவன் ஆனபோது மோசேக்குள் ஒரு பாரம் காணப்பட்டது. இந்த ஜனங்களை வழிநடத்த ஒரு மேய்ப்பன் இல்லையே, இந்த ஜனங்களை விசாரிக்க ஒரு நல்ல ஒரு மேய்ப்பர் இல்லையே, இந்த சபையை விசாரிக்க நல்ல ஒரு தலைவன் இல்லையே என்று சொல்லி மோசேக்குள் ஒரு பாரம் ஏற்பட்டது. அப்படி பாரம் ஏற்பட்டபடினாலே மோசே கர்த்தரை நோக்கி அவன் ஜெபம் பண்ணினான். மேய்ப்பன் இல்லாத மந்தையை போல இஸ்ரவேல் ஜனங்கள் இருக்கிறபடினாலே அவர்களுக்கு மந்தையை விசாரிப்பதற்கு ஒரு புருஷன் வேண்டும், ஒரு அதிகாரி வேண்டும். அந்த ஜனங்கள் போக்கும் வரத்துமா இருக்கும்படிக்கு, அந்த ஜனங்களை விசாரிக்கும்படிக்கு ஒரு மேய்ப்பனை ஆண்டவர் நியமிக்க வேண்டும் என்று சொல்லி தேவனிடத்துல மோசே வேண்டிக் கொண்டான். அப்படி பாரத்தோடு மோசே வேண்டிக் கொண்ட போது அந்த வேண்டுதலை ஆண்டவர் கேட்டார். ஆண்டவர் சொல்லுகிறார், நூனின் குமாரனாகிய யோசுவாவின் மேல் உன் கையை வை, என் ஆவியை பெற்ற அவன் மேல் உன் கையை வை, உன் கனத்தை எடுத்து கொஞ்சம் அவனுக்கு நீ கொடு என்று ஆண்டவர் சொன்னார். ஆண்டவர் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து மோசே தன்னுடைய கையை எடுத்து யோசுவாவின் மேல் வைத்தான். அப்பொழுது கர்த்தருடைய ஆவியையும் தலைமைத்துவத்தின் அபிஷேகத்தையும் யோசுவா பெற்றுக்கொண்டான். ஒரு நல்ல தலைவன் ஒரு தலைவனை உருவாக்குகிறவனாக இருப்பான். இந்த மோசே யோசுவாவை உருவாக்கி அடுத்த தலைமுறை தலைவனாக அவனை உருவாக்கினான். யோசுவா பிற்காலங்கள்ல மிகப்பெரிய சிறந்த ஒரு தலைவனாக யோசுவா விளங்கினான். ஒரு தலைவன், ஒரு மேய்ப்பன் மற்ற மேய்ப்பர்களை, மற்ற தலைவர்களை அவன் உருவாக்க வேண்டும். மோசே யோசுவாவை உருவாக்கினான். எலியா எலிசாவை உருவாக்கினான். ஆண்டவராகிய இயேசு 12 சீஷர்களை அவர் உருவாக்கினார். பர்னபா பவுலை உருவாக்கினார். பவுல் தீமோத்தேயு தீத்து போன்ற நல்ல தலைவர்களை, இளம் தலைவர்களை அவர் உருவாக்கினார். ஒரு தலைவன் மற்றொரு தலைவனை உருவாக்க வேண்டும். இதுவே கர்த்தருடைய ஊழியம். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார்கள்.